نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا قيل لكم تفسحوا في المجالس فافسحوا يفسح الله لكم، وإذا قيل انشزوا فانشزوا يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: لا يدخل الجنة من كان في قلبه ذرة من كبر، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இரட்சகனாகிய அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாவதாக. அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான முத்து முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு எப்படி உணவும் தண்ணீரும் அவசியமோ, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் தன்னுடைய மானத்தை மறைக்க எப்படி ஆடை அவசியமோ, அதே போன்றுதான் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் அவன் வாழ்கின்ற பொழுது தன்னுடன் இருப்பவர்களுடன், தன்னுடைய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய குடும்பத்தினராக இருந்தாலும் சரி, தன்னுடைய மனைவி மக்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய பொது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நம்மிடத்தில் விட்டு கொடுக்கின்ற ஒரு மனப்பான்மை எப்பொழுது வந்துவிட்டதோ, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா இவ்வுலகிலும் நம்மை ஜெயசீலர்களாக மறுமையிலும் ஜெயசீலர்களாக ஆக்கி விடுவான். ஆனா அந்த இடத்துலதான் நம்ம நிறைய பேர் என்ன செஞ்சோம், சரிக்கிறோம்.
அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே அழகாக சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, இதா கீல லக்கும் தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிசி, நீங்க ஒரு மஜ்லிஸ்ல அமர்ந்திருக்கீங்க, ஒதுங்குங்கன்னு சொன்னா ஃபஃப்ஸஹு, ஒதுங்கிக்கங்க, யஃப்ஸஹில்லாஹு லக்கும், அல்லாஹ் அதற்கு கூலி தருவான். வைதா கீலன் சுசு ஃபன்சுசு இர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும், மஜ்லிஸ்ல உட்கார்ந்திருக்கீங்க, எந்திச்சு போக சொன்னா எந்திச்சு போயிருங்க, மறுமையில அல்லாஹ் தஆலா அதற்குண்டான தரஜாவை தருவார். ஆக நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் விட்டு கொடுத்து போகின்ற ஒரு சொன்னா எந்திச்சு, ஏன்னா அடுத்தடுத்து நம்மளுக்கு மரியாதை இருக்காதுங்க. அதே மாதிரி என்ன செய்தது, ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல எப்படி சொல்லுவார்கள், லா யதுகுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி தர்ரத்தின் மின் கிபர். ஒருத்தன் நான் தான் பெரிய ஆளு, நீ சொன்னா நான் போகணுமா, என்னாலாம் போக முடியாது, நீ உனக்கு வேணா நீ அங்கிட்டு போய் உட்கார்றான்னு சொல்றான். இது பெருமை. பெருமை இருக்கிறவன் சொர்க்கத்தில் ஒருபோதும் நுழைய மாட்டான் என்று எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆக விட்டு கொடுத்து போகின்ற அந்த மனப்பான்மையின் மூலமாக இவ்வுலகில் நாம் விட்டு கொடுத்து போகின்றதின் காரணமாக தன்னுடன் இருக்கின்ற நண்பன், தன்னுடன் இருக்கின்ற சகோதரன், தன்னுடன் இருக்கின்ற மனைவி, தன்னுடன் இருக்கின்ற மக்கள், தன்னுடன் பொது வாழ்க்கையில் இருக்கின்றவர்கள் தன்னுடன் ஒரு அன்பாலும் ஒரு கருணையாலும் ஒரு புது உறவாலும் சந்தோஷத்துடனும் அவன் மௌத்தாகின்ற வரையும் அவனை சுத்தி வருவார்கள். இதே முடியாது, நம்ம அவன் சொல்றதுக்கெல்லாம் மாற்ற மாற்றமா செஞ்சோம்னா நம்ம கூட எவன் இருப்பான், ஒரு நாய் கூட நம்ம கூட வராது. ஆக தன்னுடைய பொது வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகின்ற மனப்பான்மையின் மூலமாக உலகில் ஒரு சந்தோஷம், சந்தோஷம் இருந்தாதானங்க வாழ்க்கை, சந்தோஷம் இல்லாம கஷ்டத்துல இருக்கிறது என்னங்க வாழ்க்கை. ஆக இவ்வுலகிலும் சந்தோஷம், நாளை மறுமையில் அல்லாஹு தாலா சொல்லிவிட்டான், எருஃபவு தரஜாத், உங்க தரஜாவை உயர்ந்த தரஜாவாக ஆக்கி விடுவேன் என்று சொல்லிவிட்டான். இதை தவிர வேற என்ன வேணும்? நம்முடைய சிறு வாழ்க்கையில், மதர்சாவின் வாழ்க்கையில் தன்னுடைய நண்பர்களுடன் இருக்கின்ற சமயத்தில் நம்முடன் அனுசரித்து போகின்ற அந்த வாழ்க்கை முறை வந்துவிட்டால் நம் மனதும் நிம்மதியாகும், நம்முடன் இருக்கின்றவர்கள் மனதும் நிம்மதியாகும், நம்மை நம்முடன் இருக்க வேண்டும் என்ற பிரியம் வரும். இரண்டாவதாக நம்முடைய திருமண வாழ்க்கை, நம்முடைய திருமண வாழ்க்கையில் மனைவி மக்களுடன் அனுசரித்து விட்டு கொடுத்து போகின்ற ஒரு மனப்பான்மை வேண்டும். சுபஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகில் அவர்களை போன்று திருமண வாழ்க்கையும் வாழ்ந்திருக்க முடியாது, அவர்களை போன்று அரசு அரசாட்சி வாழ்க்கையும் வாழ்ந்திருக்க முடியாது, அவர்களை போன்று தக்குவாவிலும் எவர்களும் இருந்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சூரத்து தஹ்ரீமிலே ஆரம்பத்திலே சொல்லுவான், யா அய்யுஹன் நபியு லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக்கும். நபியே நாயகமே, உங்கள் மீது ஹலால் ஆக்கியதை நீங்கள் ஏன் ஹராம் ஆக்குகிறீர்கள்? தபுத்தகி மர்லாத்த அஸ்வாஜிக்கும், உங்கள் மனைவிமார்களை நீங்கள் திருப்தி செய்ய விரும்புகிறீர்களா? வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாகவும் ரஹீமாகவும் இருக்கிறான். இந்த ஆயத்தின் தப்சீரிலே முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகின்றார்கள், இரண்டு நிகழ்வுகளை எழுதுகின்றார்கள். ஒரு நிகழ்வை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளமை தினந்தோறும் அசர் தொழுகைக்கு பின்பு தன்னுடைய மனைவிமார்களில் ஒவ்வொருவர் வீடாக சென்று தன் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை அவர்களுக்குண்டான நேரத்தை ஒதுக்கி அவர்களுடன் பேசி அவர்களுடன் உரையாடிவிட்டு வருவார்கள். அதே போன்று எப்பொழுதும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீட்டில் போ உரையாடுகிறார்கள். ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தேனை கொடுக்க, நபியை தேன் சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேனை சாப்பிட்டார்கள். இது நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாள் தேனை சாப்பிட்டு தேனின் ம- மதுரந்தத்தால் நபி அவர்கள் பேச்சில் ஊறி போய் அடுத்த மனைவி வீட்டுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு, ஹப்ஸா ரலியல்லாஹு அவங்க போன்ற மனைவி வீட்டுக்கு போறது தாமதம் ஆயிடுச்சு. இதே மாதிரி சில நாட்கள் நடக்கவும் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாமதமாக வர்றதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஜைனப் ரலியல்லாஹு தஆலா தேன் சாப்பிட்டு வர்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே மாதிரி ஜைனப் ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு போயிட்டு ஆம், ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா வீட்டு அந்த வீட்டுக்கு வர்றாங்க. உடனே ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே உங்க மேல ஏதோ துர்வாடை அடிக்குது அப்படின்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, தேன் தான் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா வீட்டுல இருந்து சாப்பிட்டு வரேன், தேன் தான் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு. இல்ல இல்ல, உங்க வாழ்ல ஏதோ ஒரு துர்வாடை அடிக்குது. அந்த ஒரு பழம், அந்த காலத்துல ஒரு பழம் இருந்துச்சு, மகாபீர் என்ற ஒரு பழம், அது நல்ல இனி சுவையான பழமாக தான் இருக்கும். ஆனா அந்த ஒரு துர்வாடை வரும். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல நான் தேன் தான் சாப்பிட்டு வரேன். அடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு அதே கேள்விதான், என்ன துர்வாடை வருது, மகாபீர் அந்த பழத்தை நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. இல்ல. இதுல இருந்து என்ன தெரியுது, ரெண்டு பேரும் முன்னாடியே பிளான் பண்ணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க, இதை கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து அடுத்த நாள் அவங்க வீட்டுக்கு தேன் சாப்பிட போக கூடாது, சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு வரணும். உடனே அடுத்த நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்ஸ் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வீட்டுக்கு போனோடனையும் ஜைனப் ரலியல்லாஹு நபி ஸல்லல்லாஹு தேன் சாப்பிடுங்களே அப்படின்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இனி என் வாழ்க்கையில் இந்த தேனை நான் சாப்பிடுவதை என் மீது ஹராமாக ஆக்கி கொண்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அதை அடிப்படையாகத்தான் யா அய்யுஹன் நபியு லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு அந்த ஆயத்தை அல்லாஹு தஆலா இருக்கின்றான். ஆக தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் தன்னுடைய மனைவி மக்களுடன் விட்டு கொடுத்து அனுசரித்து போக வேண்டும் என்பதற்காக தேனை மருத்துவம் மிக்க மது மருந்தமாக இருக்கக்கூடிய அந்த தேனை சாப்பிடுவதை தன் மீது ஹராமாக்கி கொண்டார்கள் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனைவியா? கம் ஜௌஜன் ஜௌஜத்தன் லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எத்தனை நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை மனைவி யாராவது சொல்லுங்க. ஆ இஹ்தா ஜௌஜத்தன் இஹ்தா அஷர ஜௌஜத்தன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினோரு நபிமார்கள். இன்னைக்கெல்லாம் ஒரே ஒரு நப் இது பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு என்ன பாடுபடுறோம், தெருவே நாடுது, ஊரே கேவலமா இருக்கு. ஆக எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்வாவிலும் சரி, அரசாட்சியிலும் சரி, தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலும் சரி பதினோரு நபிமார்களுக்கு மத்தியில் நட்பேர் வழங்கினார்கள். என்ன மாதிரி இந்த உலகத்துல வர்ற எவனுமே அவன் மனைவிட்ட நட்பேர் வாங்கவே முடியாது. உண்மைதானே? எவன் இன்னைக்கு வாங்குறான் நட்பேர்? தன்னுடைய மனைவிட்ட நல்லவன் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை, நோ சான்ஸ். ஆக தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கோணத்திலேயும் ஒவ்வொரு காலத்திலேயும் விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை இருந்துவிட்டால் இந்த உலகில் நம்முடன் இருக்கின்ற அந்த நட்பும் நம்முடன் இருக்கின்ற அந்த உறவும் நம்மை சந் நமக்கு அது சந்தோஷமாக கண்குளிர்ச்சியாக இருக்கும். நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா அதனுடைய தரஜாவை உயர்த்துவான். என் ஆக நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடிய ஒரு நற்குணத்தை அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தரும் தந்தல் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.